ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிக்கன் எலும்பு சூப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படிலாம் செய்யலான்றதை பார்க்கலாம். நீங்களாம் சிக்கன் சூப் வச்சிங்க அப்படின்னா எப்படிலாம் வைப்பீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க, எப்போவுமே நம்ம எப்படிலாம் செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம்.
எண்ணெய்
எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கீறி எடுத்திருக்கேன், அந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இது கூட இந்த தக்காளியும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். லேசாக தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். என் பொண்ணு பாருங்க என்னை கிண்டல் பண்ணுறான். இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு,
அடுத்தவனுக்கு உப்பு
இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நம்ம கிளறிக்கலாம்.
அது எல்லாத்தையும் போட்டு கலக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம கிளறி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
அடுத்தவனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளும் அதே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும், இது ரெண்டையும் இதை சேர்த்துட்டு நம்ம கறியை வந்து எலும்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
ஜீரகத்தூள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எலும்பாக வந்து நெஞ்சு எலும்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளிய கிளறி விட்டுட்டு எத்தனை பேர்த்துக்கு குடிக்க போகிறோமோ அத்தனை பேர்த்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ
தண்ணி
அடியே இப்போ ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள்,
ரெண்டு டம்ளருக்கு தண்ணி.
தண்ணியை வந்து நம்ம நல்லா ஊற்றிட்டு இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணிலாம் ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இதெல்லாம் சளி இருமல்லாம் இருந்தால் ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த விழா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.